என்ன மேலே தேடுறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு நட்சத்திரத்தை தேடுறேன். சாதாரண நட்சத்திரம் கிடையாது, வால் நட்சத்திரம். வால் விண் மீன் காமட்டா, அது என்னன்னு சொல்லுவோமோ, அது நட்சத்திரம்னு சொல்லுவோமோ, வால் நட்சத்திரம்னு சொல்லுவோமோ, அது எடுத்தோம். அது வந்து தெரியும். நாங்கள் அதுதான் தேடிட்டுருக்கிறேன். ரொம்ப இருட்டானதுக்கப்புறம் தான் தெரியுமோ? இருட்டானதுக்கப்புறம் வீடியோவில் நான் தெரிய மாட்டேனே, அதனால தான் ஏற்கனவே வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு அப்படியே நட்சத்திரம் நட்சத்திரம் நட்சத்திரம். ஓ, அது பிளெயினா? அது பிளெயின் போயிட்டுருக்குது, அது நட்சத்திரம்னு நினச்சிட்டேன். ஓகே ஓகே, எப்படி அந்த நட்சத்திரத்தை இன்றைக்கி பார்த்துருவோம். பார்க்குறதுக்கு முன்னாடி லேட்டானா கூட நான் பார்த்துட்றேன். ஆனால் அந்த நட்சத்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பேச போகிறோம். நட்சத்திரத்தை தேடிட்டே வீடியோ பேசுவோம். சமீபத்தில் ஒரு வீடியோவை பார்த்தேன் யூடியூப்பில். அதில் என்ன போட்டிருக்குன்னா, 80,000 வருஷம், 80,000 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி ஒரு நட்சத்திரம் வந்து வானத்தில் வருமா. வான் விண்மீன், வால் விண்மீன். ஓகே, நம்மளுக்கு தமிழ் கொஞ்சம் தகராறு. வால் விண்மீன் 80 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருமா. இந்த பொன்னியின் செல்வன் புக்கு அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த நட்சத்திரத்தை தான் காட்டுவாங்க. ஒரு வால் விண்மீன் அப்படின்னு தான் சொல்லி தான் அந்த கதையை ஆரம்பிக்கும் பொன்னியின் செல்வன் புக்கு கூட. இப்போ அதே மாதிரி ஒன்று வந்து இப்போ 80,000 இயர்ஸ், 80,000 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து தெரிய போதான். இது தெரியறனால என்ன யூஸ் அப்படின்னா, யூஸ் பற்றிலாம் எனக்கு தெரியாது. ஆனால் வான சாஸ்திரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நட்சத்திரம் தெரிஞ்சதுன்னா அந்த நாட்டோட இல்லை அந்த ஏதோ ஒரு பெரிய மன்னருக்கு பெரிய ஆபத்தான். அந்த பொன்னியின் செல்வனில் கூட அப்படி தான் வரும், மன்னனுக்கு ஆபத்து, மன்னன் குடும்பத்துக்கு ஆபத்துன்னு. இந்த ஐதீகம் இது வந்து இந்த வானசாஸ்திரத்தில் ரொம்ப வருஷமாக இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து இந்த நியூஸ் டிவியில் பார்க்கும்போது, யூடியூப்பில் பார்க்கும்போது அதான் சொல்கிறாங்க, இந்த 27ஆம் தேதியிலேருந்து தெரிய ஆரம்பிச்சிருமா அது. அது அக்டோபர் மாதத்தில் வந்து இன்னும் கிளியராக தெரியுமா. நேக்கட் ஐஸ், டெலஸ்கோப்லாம் தேவையில்லை. ஐ மீன் அது இல்லாமலே அப்படியே நம்ம பார்க்கலாமா, அது பார்த்தோன்னா அது வந்து தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்ததுனால, அது வரப்போகிறனால என்ன ஆகும்னா, ராஜாங்கத்துக்கு, பெரிய பெரிய ராஜ்யத்துக்கு, ராஜாக்களுக்கு ஆபத்து. அந்த காலத்தில் ராஜாங்கன்னா ஓகே, நம்ம எம்பரர் கிங்கெல்லாம் சொல்லுவோம். இப்போ யாரை சொல்லுவோம்? இப்போ இருக்கிற வந்து நம்ம என்னென்னா, நம்மளோட கவர்மெண்ட்டு சிஎம்ஓ, பிஎம்ஓ, மினிஸ்டர்ஸோ யாரை வேணால் இருக்கலாம். அது வந்து ஆனால் இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக அது எந்த இடத்துல வருது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது இருக்கிற டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா அது வந்து கர்நாடகா இல்லைன்னா ஆந்திரா அப்படின்றாங்க. ஸோ அங்கே இருக்க What you call கவர்மெண்ட்டுக்கு ஆபத்தா, ராஜாங்கத்துக்கு ஆபத்தா, ராஜ்யத்துக்கு ஆபத்தா, இப்படிலாம் வந்து ஒரு டாபிக் போயிட்டுருக்கு. அதை பற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் டெலஸ்கோப் இல்லாமல் தெரியுமான்னு தான் நான் தேடிட்டுருக்கேன். நீங்களும் பாருங்க பார்க்கலாம். ஸோ இது கொஞ்சம் டீட்டெயில்ஸ் இருக்கணும்னு தான் கொஞ்சம் எழுதி வச்சுருக்கிறேன். லைட்டு வேறு போயிடுச்சு. இப்போ இந்த வால் விண்மீனை வந்து இது இப்படி ஒன்று வருது, 80,000 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வாட்டி வருதுன்னு கண்டுபிடிச்சது யாருன்னா சைனீஸு. அவங்க எல்லாமே அவங்க தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. ரொம்ப இன்டெப்த்து போக வேண்டாம் என்னென்ன கண்டுபிடிச்சாங்கன்னு. ஓகே, அவங்க கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு பேர் வேறு வச்சிட்டாங்க. அது பேர் என்னென்னா C2023A3 Tsuchinshan. இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பேர். ஓகேவா? அவங்க அதை கண்டுபிடிச்ச உடனே நாசா என்ன பண்ணிடுச்சு, அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. ஆமாம், இப்படி ஒரு ஒன்று வந்து ஒரு ஸ்டார் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி அதோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸே எடுத்து அவங்க வந்து அனுப்பிட்டாங்க. நாசா அனுப்பிடுச்சு. ஸோ இது வந்து என்னென்னா இது வந்து நாசா இன்னும் டீட்டெயில் கொடுத்துருக்கு. அந்த ஸ்டார், அந்த வால் நட்சத்திரம், வால் விண்மீனோட லென்த் எவ்வளோன்னா 40 கிலோமீட்டராம். அது வந்து அதோட சைஸு 40 கிலோமீட்டர் லென்த்தில் இருக்குது. 15 கோடி கிலோமீட்டரு ஏர்த்துலேருந்து, அதாவது நம்ம ஏர்த்துலேருந்து 15 கோடி கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அண்ட் அது எந்த ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுதுன்னா 3 lakh kilometres per hour, 3 லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் அது ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்குது. செப்டம்பர் 27, அதாவது கிழக்கு வானில், அதாவது ஈஸ்ட் கிழக்கு வானில் செப்டம்பர் 27லேருந்தே தெரிஞ்சிருந்தாங்க. அதனால தான் நான் தேடிட்டு இருந்தேன். இங்கே ஒரு நட்சத்திரம் தெரியுது, அங்கே ஒரு நட்சத்திரம் தெரியுது, நடுவில் நடுவில் பிளெயின் வேறு போயிட்டு போயிட்டு வந்து கன்ஃபியூஸ் ஆகுது, சரியாக தெரிய மாட்டேங்குது எனக்கு. சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இதனால் வந்து ஏர்த்துக்கு ஒன்றும் டேஞ்சர் கிடையாது, ஏர்த்து மேலே வந்து இது வந்து ஒன்றும் மோதலாம் போகிறதில்ல. ஆனால் சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, டேஞ்சர் ஒன்றும் கிடையாதுன்றாங்க. ஆனால் வான சாஸ்திரிகள், அவங்க அந்த ஸ்டார்ஸை படிக்கிறவங்க, வானசாஸ்திரிகள்னால் வந்து அவங்க வந்து ஹிந்துஸாக தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. பைபிள் டைமில் பார்த்தீங்கன்னா வானசாஸ்திரிகள் தான் வந்து என்ற பேர் நிறைய வரும். பர்ஷியா, கிரீஸ், ஈஜிப்ட், இந்த மாதிரி நிறைய நிறைய ஊரில் இருக்கவங்க வானசாஸ்திரிகள். இவங்களாம் they study about stars. ஓகேவா? அவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க எல்லாருமே சொல்கிற விஷயம் என்னென்னா, இதனால வந்து ராஜாங்களுக்கு, பெரிய பெரிய ராஜாங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஆபத்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கோ. ஸோ வானசாஸ்திரிகள் சொல்கிறது வந்து அரசாங்கத்துக்கும் அரசர்களுக்கும் இது ஆபத்தாக வரக்கூடும். இந்த வால் விண் மீன், அதாவது இந்த ஸ்டார்னால. ஓகேவா? அக்டோபர் 12லேருந்து 20க்குள் வரைக்கும் அது வந்து ஸ்கையில் ரொம்ப கிளியராகவே தெரியுமா. சவுத் வெஸ்ட்டு, தென்மேற்கு சவுத் வெஸ்ட் ஆஃப் the ஸ்கையில் வந்து அது கண்டிப்பாக தெரியும் அப்படின்றாங்க. இல்லை எதுங்க சவுத் வெஸ்ட்டு எனக்கு தெரியல. பட்டு எனக்கு இப்போ மட்டும் ஒரு நட்சத்திரம் மட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஷார்ப்பாக தெரியுது. கேமராமேன் அந்த நட்சத்திரத்தை காட்டுங்க.
தெரியலல்ல, அதான் எனக்கும் தெரியல. ஓகே, ஒன்று டீட்டெயிலாக நான் படிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். யூஸ்வலாக இந்த மாதிரி வால் நட்சத்திரம், வால் விண்மீன்கள் வரும்போது வந்து அரசர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் மட்டும் இல்லை, இயற்கையில் வந்து சில டிசாஸ்டர்ஸ் எல்லாம் வருமா. இது ஒரு வாட்டி போன ஒரு 80,000 வருஷத்துக்கு முன்னாடி இந்தோனேஷியா பக்கத்தில் இங்கே வரும்போது சம்திங் அந்த மாதிரி வரும்போது மவுண்ட் தோபா அப்படின்ற ஒரு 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 எரிமலை வந்து எரப்டாச்சான். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த வாட்டி வந்து இந்த ஸ்டார் அது எந்த வால் நட்சத்திரம் தெரியல, பட் இது வந்து 80,000 இயர்ஸ்க்கு அப்புறம் வரனால ரொம்ப பவர்ஃபுல்லாக வருதுங்கோ, அதனால வந்து கன்ஃபார்மாக ராஜாங்களுக்கும் ராஜ்யத்துக்கும் ஆபத்து இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த சைடு அவங்க அந்த சைடு தான் சொல்கிறாங்க, அப்படிலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் அது நம்ம எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஓகே, எதுக்கு இந்த ஸ்டாரை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக பார்த்துட்ருக்கோம், இதுக்கும் நம்ம வீடியோக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இப்போ ஒரு சம்மந்தம் இருக்குது, நான் சொல்கிறேன். இப்போ எதுக்காக இந்த வான் விண் மீன், வால் விண் மீன், கடைசி வரைக்கும் வாயிலே வரமாட்டேங்குது, வால் விண் மீன் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா, பைபிளில் இதை பற்றி நம்ம எங்கே கேள்விப்பட்டிருக்கோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். எப்படி இந்த பொன்னியின் செல்வத்தில் ஃபஸ்ட்டு சீன் இந்த மாதிரி வருதோ அதே மாதிரி பென்ஹர்னு ஒரு படம், பென்ஹரோட படம் வந்து ஃபஸ்ட்டு சீனே இப்படி ஒரு ஸ்டார், ஒரு வால் நட்சத்திரம் கிராஸ் ஆகும், பர்த் ஆஃப் ஜீசஸ் அப்படின்னு தான் அந்த படத்தோட கதையை ஆரம்பிக்கும். மேபி அதுலேருந்து தான் வந்து பொன்னியின் செல்வம் அந்த ஃபஸ்ட்டு சீனை இன்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. இப்போ பைபிளை நீங்கள் மத்தேயு சுவிசேஷத்தை பார்த்தீங்கனாலே இப்படி ஒரு நட்சத்திரம் வந்து எப்போ தோன்றுச்சு? அது தோன்றும் போது தான் இயேசு பிறக்கிறாரு. அது 3 வானசாஸ்திரிகள், 3 வைஸ்மென், அதை கண்டுபிடிச்சி தான் அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக வராங்க. வரும்போது ஹெரோட் அந்த ராஜாவை பார்க்குறாங்க. அந்த ராஜாவுக்கு இந்த குழந்தை பிறந்தா அந்த தான் உயிர் போயிடும், தான் ராஜ்யத்துக்கும் தான் இந்த ராஜாக்கும் ஆபத்துன்னு தெரிஞ்சு அந்த குழந்தைய கொலை பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாரு. அந்த 3 வானசாஸ்திரிகள் பேபி ஜீசஸை பார்த்து அவருக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க. ஸோ பைபிளோட நியூ டெஸ்டமெண்ட்டோட ஸ்டார்டிங்கே இந்த விண் வான் மீன் தான், இந்த வால் நட்சத்திரம். அதனால தான் இதை நான் கனெக்ட் பண்ணேன். ஓகே, அப்போ அதே மாதிரி என்ன டிசாஸ்டர் வரப்போகுது, என்ன வரப்போகுது, ஏது வரப்போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் பைபிளில் வந்து இது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. இப்போ அந்த மாதிரி தான் இந்த அப்படின்னீங்கன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு கனெக்ஷனுக்காக சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ கிறிஸ்மஸுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு நம்ம அந்த ஸ்டார் கட்டுறது அதெல்லாமே வந்து அதோட ரெப்ளிகா மாதிரி தான், அந்த இதுதான். ஸோ இதுவும் கரெக்டாக இந்த டிசம்பர் சீசனு. ஸோ இது இருக்கும்போது நான் ஒரு கனெக்ஷன் பண்ணிக்கிட்டேன். நம்மளுக்கு இப்போ வரப்போகிற வால் விண் மீன் பற்றி கண்ணில் தெரியல, ஆனால் பைபிள் இது இருந்தனால அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேன்.
பாருங்க, இப்போ ஒரே ஒரு ஸ்டார் தெரியுது. பட் அந்த ஸ்டார் தான் இந்த ஸ்டார் நான் சொல்ல வரல. வந்ததுக்கு ஏதோ ஒரு ஸ்டார் உங்களுக்கு காட்டணும்ல, அதனால் அந்த ஸ்டாரை காமிச்சிட்டேன். ஸ்டாரை பார்த்தது போதும். என்ன பாருங்கள், இப்போ இந்த ஸ்டார்னால என்ன நம்மளுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது, என்ன அதுக்கு பரிகாரம் பண்ணலாம், அதெல்லாம் பற்றி நான் வந்து யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா I don't worship stars, I worship the creator who made the stars. I worship the creator who created this world. I worship the creator who made everything, and is Jesus. அந்த நட்சத்திரத்தை உருவாக்குனது என் இயேசு. ஸோ எனக்கு இதில் வந்து எனக்கு கெட்ட நேரம் நல்ல நேரம், இது வந்து அது சயின்டிஃபிக்காக இருந்தாலும் சரி, ஸ்பிரிச்சுவலாக சொன்னாலும் சரி, இல்லை அஸ்ட்ராலஜிக்கலாக சொன்னாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா என்னோடய லைஃப்பை நான் ஜீசஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டேன். ஜீசஸோட பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக எந்த ஆபத்தும் வராது. ஆனால் கிறிஸ்தவர்கள் எல்லாருமே ஜீசஸோட பிள்ளைங்களான்னு கேட்டிங்கன்னா நோ, not at all. இயேசு சொல்கிறத செய்கிறவங்க மட்டும்தான் இயேசுவோட பிள்ளைங்க. நீங்கள் சும்மா வந்து கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தேன், எனக்கு வந்து மேரின் பேர், ஜான்சன் பேர், ஜாக்சன் பேர், பாரம்பரியமான நாங்கள் கிறிஸ்துவர்னால நீங்கள் வந்து ஜீசஸோட பிள்ளைய ஆட முடியாது. இயேசு சொன்னபடி சுவிசேஷத்தை வெளியே சொல்லிட்டு ஏழைங்களுக்கு உதவி பண்ணிட்டு நல்லதை பண்ணுறவங்க மட்டும்தான் இயேசுவோட பிள்ளைங்களாக இருக்க முடியும். நீங்கள் சர்ச்சுக்கு போகிறனால நீங்கள் இயேசுவோட பிள்ளைய ஆட முடியாது. அதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்கிறேன். அதனால் இயேசுக்கு அடிபடைஞ்சு கீழ்ப்படைஞ்சு இயேசு சொல்கிறத செய்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ரெண்டாவது, எனக்கு நேரம் சரியில்லை, உனக்கு ஏழரை நாட்டு சனி, உனக்கு அது இல்லை இது இல்லை அப்படின்னா கூட அதை பற்றி நான் பெருசாக கவலைப்பட போகிறதில்ல. நான் ஜோசியம் இருக்கா இல்லையான்னு வந்து இதில் ஆர்கியூ பண்ணுறதுக்கு வரல. ஜோசியம் இருக்கட்டும், இருக்கட்டும், அதை நான் பொய்ன்னு சொல்லலை. பட் அது என்னை பாதிக்க முடியாது. ஏன்னா ஜீசஸோட கரம் என் மேலே இருக்குது. I am washed by his blood. ஏன்னா என்ன அவர் பார்த்துப்பார். அதே மாதிரி இது ஹிந்துஸ்க்கு சம்மந்தப்பட்டது மட்டும் கிடையாது ஜோசியன்றது. இந்த வானசாஸ்திரிகள்ன்றது வந்து இப்போ பைபிளில் வானசாஸ்திரிகள் போட்டிருக்காங்களோ, அவங்களாம் வந்து அவங்க எங்கேருந்து பார்த்தாங்க பார்த்தா பர்ஷியாவில் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஜோட்டிசம்னுவாங்க. அவங்களோட இதே வந்து நட்சத்திரத்தை பற்றி படிக்கிறது தான். ஏன்ஷியன்ட் கிரீஸில், ஈஜிப்டில் இன்றைக்கும் நிறைய பேர் வந்து அஸ்ட்ராலஜி பார்க்குறாங்க. எப்படி நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறோமோ அதே மாதிரி அமெரிக்கா, யூரோப்பில் கூட நம்ம எப்படி சன் சைன் பார்க்குறோம், அவங்க மூன் சைன் பார்ப்பாங்க. இந்த டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குது. எல்லாருமே ஜோசியம் பார்ப்பாங்க, அஸ்ட்ராலஜி எல்லாருமே பார்ப்பாங்க. அது அவங்க பார்க்குறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்கக்கூடாது. ஏன்னா நான் இயேசுவோட புள்ள. ஸோ இயேசு தான் எனக்கு முக்கியம். ஸோ இயேசு என்ன சொல்கிறாரோ அதுதான் எனக்கு நடக்க போகுது. ஸோ இது பர்டிகுலராக இது வந்து இந்த ரிலிஜனை தாக்குறது மாதிரியோ இல்லை இந்த குறிப்பிட்ட ஒரு மதத்தை தாக்கிறத சொல்லலை. Astrology is all over the world, but I am not, எனக்கு கவலையே கிடையாது. அது வந்து 40 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் அந்த நட்சத்திரத்தோட லென்த்தாக இருந்துட்டு போட்டோம், இல்லை அது வந்து இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் வரட்டும், என்ன வேணால் இருந்துட்டு போட்டோம், அது என்னை ஒன்றுமே பண்ணாது. ஜீசஸோட சித்தம் இல்லாமல் என் தலையிலேருந்து ஒரு மூடி கூட கீழே விழாது. You know why? Jesus loves me and I love you.